கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் பார்த்து சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் தேவன் காட்டுகிற பாதையிலே நாம் முன்கடந்து சென்று கொண்டே இருக்கலாம். ஏனென்றால் அவர் நம்மோடு கூட வருகிறவராக, நமக்கு முன்பாக போகிறவராகவே இருக்கிறார். ஆகையால் நம்மை விட்டு விலகாத தேவன், நம்மை கைவிடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம் பட்சத்தில் இருக்கிற தேவன் நம் பட்சமாகவே இருக்கிறார். நாம் கூப்பிடும் போதெல்லாம் நமக்கு செவி கொடுக்கிற நல்ல தேவன், அப்பா என்றால் இதோ வந்தேன் என்று தப்பாமல் நமக்கு பதில் தருகிறவராகவே இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். உபாகமம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது என்று கேட்கிறார். இப்படி நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் நம் பட்சத்தில் இருக்கிற தேவனை நாம் மறந்து நாம் சோர்ந்து போகிறோம். இந்த நாளிலே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நிச்சயித்து கொள்ளுங்கள். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே ஆபிரகாம் ஈசாக்கை குறித்து நாம் வாசித்து வருகிறோம். ஆனால் அந்த இடத்திலே ஏழாம் வசனத்திலே வரும்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனை பார்த்து என் தகப்பனே என்கிறார். ஆபிரகாம் இதோ இருக்கிறேன் என்று சத்தம் கொடுக்கிறார். ஏனென்றால் அவர் கூட தான் இருக்கிறார், தகப்பன் தன்னோடு கூட தான் இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துவதற்காகவே அவன் அங்கு என் தகப்பனே என்று கூப்பிடுகிறார். ஏனென்றால் அவனுடைய தலையிலே விறகு வைக்கப்பட்டிருக்கிறது, பாரம் அவனுடைய தலையிலே இருக்கிறது. ஆனால் தகப்பன் கூட வருகிறாரா என்பதை திரும்பி பார்க்க முடியாவிட்டாலும் தகப்பன் தன்னோடு கூட தான் இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக அவன் கூப்பிடுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய தலைக்கு மிஞ்சின பாரங்கள் உண்டு. அப்பொழுது தேவன் என்னோடு கூட தான் இருக்கிறாரா என்று அவிசுவாசத்தோடு நீங்கள் தேடாமல் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று அது ஒரு தேடலாகவே உங்களுக்கு இருக்கட்டும். அப்பா என்று நாம் கூப்பிடும் பொழுது தேவன் நமக்கு பதில் தருகிறார், நம்மோடு கூட இருக்கிறார் என்ற உணர்வு தேவ பிரசன்னத்தை நம்மை ஒவ்வொரு நாளும் உணர வைக்கும். நாம் தேவனை ஆராதிக்கிறவர்கள் தேவனுடைய பிரசன்னத்தை நாம் ஒவ்வொரு நாளும் உணரும்போது தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற தைரியம் நமக்கு உண்டாகும். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும், மரண இருளின் பள்ளத்தாக்குகளின் நடுவிலே நீங்கள் இருந்தாலும் தேவன் அதை நீரூற்றாய் மாற்றுகிறார். மரண இருளில் இருக்கிறவர்களுக்கு விடியற்காலத்து வெளிச்சத்தை தருகிற தேவன் நமக்கு எந்த நேரத்திலே என்ன நடக்கிறது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் தம்முடைய வார்த்தையினாலே நம்மை தேற்றுகிறார். பாரம் நம்மை அழுத்தும் பொழுது நீங்கள் ஒருபோதும் சோர்ந்து போய் விடாதிருங்கள். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று தொடர்ந்து ஓடுங்கள். ஈசாக்கு கேட்கும் கேள்விகளெல்லாம் வேலைக்காரன் ஆபிரகாமை பார்த்து கேட்கவில்லை. தன்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் தகப்பனிடம் பதில் உண்டு என்பதை அறிந்திருந்தான். ஆகவே தகப்பனை பார்த்து தான் அவன் கேட்கிறான், நாம் பலி செலுத்தப் போகிறோமே, ஆட்டுக்குட்டி எங்கே என்று. நமக்கு தெரியாத, நமக்கு விடை தெரியாத அநேக காரியங்களிலே தேவனையே நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு புரியும் விதத்திலே நம்மோடு கூட அவர் பேசுகிறவராகவே இருக்கிறார். பாரத்தோடு நடந்து சென்றவன் மீண்டும் அதே பாதையிலே திரும்பி பாரம் இல்லாதவனாக வந்தான். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் மறக்கப்பட்டு போய் தேவன் நமக்கு முன்பதாக கடந்து சென்று நம்மை விட்டு விலகாமல் நம்மை கைவிடாமல் நம்மோடு கூட இருப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீங்கள் பலன் கொண்டு திடமனதாயிருங்கள். தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட வருகிறார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, தன்னுடைய சூழ்நிலைகள் நிமித்தமாய் என் தேவன் எங்கே என்று கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் முன் கடந்து சென்று கோணலானவைகளை நேராக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். திராணிக்கு மிஞ்சிய பாரங்கள் இருக்கும் பொழுது தேவன் தன்னோடு கூட இருக்கிறார் என்பதை நிச்சயித்து கொண்ட பிள்ளைகளாய் ஆண்டவரே உம்மிடத்திலே கிட்டி சேர கர்த்தர் நீர் உதவி செய்யுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பலப்படுத்துங்க. உடைய வார்த்தையினாலே கர்த்தர் திடப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் உணரச் செய்யுங்க. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.